வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் விலை குறைவான அதே சமயம் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காயாக இருக்குது. முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய முருங்கைக்காய் மட்டும் கிடையாது, முருங்கை இலை, முருங்கை பூ, முருங்கை பட்டை என அனைத்து பாங்களுமே மருத்துவ குணங்கள் தான் கொண்டு இருக்கு. நாம இந்த பதிவில் முருங்கைக்காயை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து முருங்கைக்காயில் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு முருங்கைக்காய் இன்க்ரீஸ் பண்ணும். இதன் மூலமாக பல விதமான நோய்கள் நமக்கு வராமல் தடுக்கப்படும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் முருங்கைக்காயின் மூலமாக கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அப்டேட்ஸு. இது போன்ற அப்டேட்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா முருங்கைக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவு நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை சீராக்கி அதை கட்டுக்குள்ளே வைக்கிறது தான் முருங்கைக்காயினுடைய முதல் வேலையே. இப்போ முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள், மினரல் சத்துக்கள் பித்தப்பையினுடைய வேலையை மேம்படுத்துறதால சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது நன்மை அளிக்குது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோடு வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும், உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்வதோ அல்லது முருங்கைக்காயை எடுத்துக்கொள்வதோ நல்லது. செரிமானத்தை மேம்படுத்தும் முருங்கைக்காய் உடலுக்கு தேவையான நியாசின், ரிபோஃப்ளோவின் மற்றும் விட்டமின் B12 போன்ற நுண்ணூட்ட சத்துக்கள் உள்ளடக்கி இருக்கிறதால செரிமான மண்டலத்தை எப்போதுமே முருங்கைக்காய் பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ளும். குறிப்பாக குடல் இயக்கத்தை சீராக்கி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு விடுவிக்கும். ஸோ செரிமானம் உங்களுக்கு வந்து உணவு தங்காது உங்களுடைய வயிற்றில். நீங்கள் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அந்த உணவு வந்து மிக எளிமையான முறையில் வந்து செரிமானமாகப்படும். செரிமானமாகப்பட்டதுல வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். அந்த உறிஞ்சப்பட்டது போக மீதி இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வெளியேற்றப்படும். ஸோ குறிப்பாக அதுக்காக சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. குடல் ஆரோக்கியம் முக்கியமாக மேம்படுத்தப்படும். ஸோ குடல் சார்ந்த பிரச்சனைகளான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. அதுக்கு நீ முருங்கைக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். சுவாச நோய்களுடன் போராடுகிறது முருங்கைக்காய். முருங்கைக்காயில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் இருக்கிறதால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளை இது எதிர்த்து போராடுவோம். குறிப்பாக இந்தியாவில் நிலவக்கூடிய அதிக காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்படக்கூடிய நுரையீரலுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடியதாக முருங்கைக்காய் இருக்குது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து முருங்கைக்காயில் இருக்கிறதால தொற்று நோய், அப்புறம் நமக்கு இந்த சுவாசம் சார்ந்த ஒவ்வாமை, அலர்ஜி பிரச்சனை எல்லாம் வராமல் நமக்கு தடுக்கிறதுக்கு முருங்கைக்காய் தான் உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக சொல்கிறோம், முருங்கைக்காய் வந்து நுரையீரலை பாதுகாக்கும், நுரையீரல் காற்று பாதைகளை தொற்று ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளும். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது. எலும்புகளை நமக்கு பலப்படுத்தும் முருங்கைக்காயில் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து இருக்கிறது. எலும்புகளுக்கு அதிக நன்மை சேர்க்குது. எனவே எலும்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து முருங்கைக்காயில் இருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது அதை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இதனால் எதிர்காலத்தில் ஃபியூச்சரில் வரக்கூடிய எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை நம்ம இப்போவே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட நமக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, முடக்குவாதம், ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்பு சார்ந்த பிரச்சனை, இந்த உங்களுக்கு குறிப்பாக இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ராங்காக நம்மளுடைய எலும்பை பலப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்காய் உறுதுணையாக உதவியாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகப்படுத்தப்படும் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு சிறந்த ஆதாரம் முருங்கைக்காய். அந்த வகையில் இருமல், சளி போன்ற நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண பிரச்சனைகளுமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்காய் நமக்கு சரி பண்ணிடும். முருங்கைக்காய் சாப்பிடும்போது விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நமக்கு கிடைக்குது. இதனால இம்யூன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இம்யூன் சிஸ்டம் வலுவாக இருக்கிறதால நமக்கு எந்த விதமான சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளும் அந்த பருவகால தொற்று வியாதிகள் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதயம் தொடர்பான பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்காய் இருக்கும். ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது முருங்கைக்காய். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் நம்மளுடைய உடலில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் அந்த கிருமிகளை அழிக்கிறதுக்கும் ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் முருங்கைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஆன்டிபயாட்டிக் ஏஜென்ட்டாக முருங்கைக்காய் செயல்படுவதால் ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவிகரமாக இருக்குது. இதனால் ரத்தத்தினுடைய ஆக்சிஜனுடைய அளவு மேம்படும். அதாவது ஹீமோகுளோபின் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதால அதில் ஆக்சிஜன் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு அனைத்து பாகங்களுக்குமே கடத்தி செல்லப்படும். அப்போ ரத்தத்தினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்கு முருங்கைக்காய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரத்தத்தில் எந்த கிருமிகளுமே இல்லாமல் ரத்தம் வந்து சுத்தப்படுத்தப்படும். ஸோ ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு அனுப்புறதால ரத்தத்தை அனுப்பும்போது மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் நமக்கு எதுவுமே இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் அழிக்கப்படுவதற்கு முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது முருங்கைக்காய். முருங்கைக்காய் பூஞ்சை தொற்றுகளை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். நாம முருங்கை இலையை காய வச்சு அதை பொடியாக்கி முகத்தில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ், அந்த முகப்பரு, வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய கருமை, அந்த சர்க்கிள்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ் எல்லாமே நீங்கும். கண் கருவளையங்கள்லாம் நீங்கும். முகம் வந்து கருவடைந்து போகாது. மின்னக்கூடிய மிருதுவான சர்மம் நமக்கு கிடைக்கும். அதோட ஃபேஷியல் செஞ்ச பொலிவு நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி முருங்கைக்கீரையை பயன்படுத்தும் போதோ அல்லது முருங்கைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிறோம் அப்படின்னா உள்ளிருந்து சர்மம் வந்து அழகாக்கப்படும். தொற்று கிருமிகள், பாக்டீரியாக்கள் இந்த மாதிரி எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணப்பட்டு சர்மம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்கும். அதுக்கு நாம நம்மளுடைய உணவுகளில் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். எனவே முருங்கைக்காய் தொடர்ந்து சாப்பிடுங்க. நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.